வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த வறுமையின் நிறம் சிவப்பு திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். ஒரு நட்சத்திர நாயகனை நம்பியோ அல்லது நட்சத்திர அந்தஸ்துள்ள இயக்குனரை நம்பியோ திரை அரங்கத்திற்குள் நுழைந்து திரை முன்பாக மூன்று மணி நேரம் இருட்டறைக்குள் உட்கார்ந்து திரைப்படத்தை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கும் ரசிகர்களை திருப்திப்படுத்தி அனுப்புவதுதான் ஒரு திரை கலைஞனின் கடமை. அந்த கடமையில் இருந்து தடம் பிறழாமல், அதே சமயம் தரம் தாழாமல் தனது படைப்புகள் மூலம் ரசிகர்களை திருப்திப்படுத்தும் ஒரு திரை படைப்பாளியாக balachandar இருந்தார். இவரது படைப்புகள் பார்த்து ம கழித்துவிட வேண்டிய பொழுதுபோக்கு சித்திரங்களாக இல்லாமல் நினைவு குறிப்பில் வைத்து ஒவ்வொரு கோணமாக அசை போட்டு சிந்திக்கத்தக்க திரை காப்பியங்களாக இருக்கிறது. அவை சமூக அவலங்களை அப்பட்டமாக நிர்வாணப்படுத்தி காட்டுவதோடு நின்றுவிடாமல் இந்த சமுதாயத்தை முன்னெடுத்து செல்லும் ஒரு பிரதிநிதியாகவும் தன்னை பிரகடனப்படுத்தி கொள்கின்றது. அந்த அடையாளத்தை காட்ட வந்த படம்தான் வறுமையின் நிறம் சிவப்பு. விடுதலை பெற்ற இந்திய திருநாட்டில் படித்து பட்டம் பெற்ற இளைஞனின் வேலையில்லா கொடுமையை சித்தரிப்பதோடு அதற்கு தீர்வாக சுய வேலை வாய்ப்பு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தி வைத்து பேசியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் வெளிவந்த இந்த படத்தில் அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்ட சுய வேலைவாய்ப்பு முறை மத்திய மாநில அரசுகளின் கவனம் குறித்ததால் அதை அங்கீகாரம் செய்து கொண்டு சுய வேலைவாய்ப்பு திட்டமாக அரசால் அறிவிப்பு செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. சரித்திரம் குறித்த இந்த ஒரு சாதனையே வறுமையின் நிறம் சிவப்பு படத்திற்கு கிடைத்த மிகச்சிறந்த வெகுமதியாகும். சில நேரங்களில் திரை படைப்பாளிகளிடம் ஒரே மாதிரியான சிந்தனையோட்டம் எழுவதுண்டு. ஒரே நேரத்தில் ஒரே கதையை இரண்டு படைப்பாளிகள் படமாக எடுக்க வரும் அபூர்வ நிகழ்வு எப்போதாவது திரை உலகில் நிகழும். balachandar அவர்கள் வறுமையின் நிறம் சிவப்பு ஆரம்பித்த அதே வேளையில் பாரதிராஜா நிழல்கள் என்ற படத்தை தொடங்கி இருந்தார். ஒரே கதையமைப்பு கொண்ட இந்த இரண்டு படங்களும் ஒரே சமயத்தில் படமாக்கப்பட்டு ஒன்றாகவே வெளிவந்து அதிசயப்படுத்தியது. வேலையில்லா கொடுமை என்கின்ற ஒரே சுவற்றில் தங்களது ரசனைக்கேற்ப நகாசு வேலைப்பாடுகள், அதாவது திரைக்கதை வர்ணங்களை பூசியிருந்தார்கள். ஆனால் வென்றது என்னமோ balachandar தான். மக்கள் மன்றம் வறுமையின் நிறம் சிவப்புக்கு மட்டும்தான் நல்ல வரவேற்பு வளையம் அமைத்து கொடுத்தது. சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய இந்த திரைப்படம் வியாபார ரீதியாகவும் வசூலை குவித்தது. கமலஹாசனை நட்சத்திர நாயகன் அந்தஸ்துக்கும் உயர்த்தியது. Kamalhasan, S V Sekhar, Dileep, Sridevi, Poornam Viswanathan, Pratap Pothen, ஒரு விரல் கிருஷ்ணாராவ் போன்ற நட்சத்திரங்கள் மின்னினார்கள். கண்ணதாசனின் கவித்துவமான பாடல் வரிகளுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் உணர்வு பூர்வமான இசை மெட்டுகளை போட்டு கொடுத்தார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருந்தார் balachandar. ஒரு பெரிய இசைக்கலைஞன் வீட்டு வாரிசுதான் கமல். படித்து பட்டம் பெற்று துடிப்பான இந்த இளைஞன் வேலை தேடுவதையே முழு நேர வேலையாக கொண்டிருப்பவர். பாரதியாரின் பித்தனாகவே வாழும் kamalhasan நேர்மை தவறும் மனிதர்களை காணும் பொழுது எரிமலையாய் குமருவார். வேலை எதுவும் பார்க்காமல் வெளி உலகத்தின் வில்லங்கத்தையும் வாங்கி வரும் மகன் கமல் மேல் இசை கலைஞரான தந்தை பூர்ணம் விஸ்வநாதனுக்கு ஆத்திரம், உதவாக்கரை. வீட்டு விட்டு வீட்டை விட்டு போயேண்டா என விரட்டி அடிக்கிறார் கமலஹாசனை. வெளியேறி வந்த கமல் தலைநகரமான டெல்லிக்கு வந்து தனது வேலை தேடும் படலத்தை தொடங்குகிறார். அங்கே கமலைப் போலவே எஸ் வி சேகரும் திலீப்பும் வேலை தேடி அலைகிறார்கள். இந்த வேலையில்லா பட்டதாரிகள் நண்பர்களாகி ஒரே அறையில் தங்கியிருக்கிறார்கள். அப்பொழுது நாடக நடிகையாக ஸ்ரீதேவியின் நட்பு கமலுக்கு கிடைக்கின்றது. அந்த நட்பு காதலாக மலர்கின்றது. அந்த நாடக பெண்மணியின் ஆறுதல் வார்த்தை கமலின் கோப குணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து சாந்தமான மனிதனாக ஆக்குகின்றது. வேலை தேடி தேடி இத்து போய் நம்பிக்கை ஊற்று வற்றி போன நண்பர்கள் சமூகத்தின் மேல் ஏற்பட்ட கோபத்தினால் தீய வழியில் அழிவு பாதையில் பயணப்படுகின்றார்கள். ஆனால் kamalhasanஓ இனிமேலும் அரசாங்க வேலைக்காக காத்திருக்காமல் தனக்குத்தானே ஒரு சுய தொழிலை உருவாக்கி கொள்கின்றார். முதுகலை பட்டதாரியான கமல் முடிவெட்டும் சலூன் கடையை திறக்கின்றார். இளைஞர்களுக்கு சமுதாயம் தந்த சாபக்கேடாக இருக்கும் வேலையில்லா திண்டாட்டத்தின் தீவிரத்தை காட்டிய வறுமையின் நிறம் சிவப்பு படத்தின் கதை இதுதான். கல்வி அறிவு பெற பெற்றவர்களின் பெருக்கம் அதிகரித்து வருவதாலும் அரசின் தவறான பொருளாதார கொள்கையாலும் வேலையில்லா திண்டாட்டம் சமுதாயத்தில் கொடிய நச்சு வேராக பரவி வருகின்றது. வேலை வாய்ப்பின்மை இளைஞர்களை தீய வழிகளிலும் தீவிரவாதத்திலும் தள்ளுகின்றது. இதற்கு சாட்சிகளாக வறுமையின் நிறம் சிவப்பு படத்தின் எஸ் வி சேகர், திலீப் கதாபாத்திரங்கள் அமைகின்றன. ஆனால் அவர்களின் கூட்டாளியான நாயகன் ரங்கன் வேலையில்லாமல் தவறான வழியில் செல்லாமல் நேர்பாதையில் போய் தனக்குத்தானே ஒரு சுய வேலைவாய்ப்பு முறையை ஏற்படுத்தி கொள்கின்றான். முதுகலை படிப்பு படித்த ரங்கன் முடிவெட்டும் தொழில் செய்கின்றான். இதில் எந்த கௌரவ குறைச்சலும் பார்க்காமல் இந்த தொழிலில் எனக்கு நிம்மதி இருக்கு, சுதந்திரம் இருக்கு, தர்மம் நேர்மை இருக்கு என நெஞ்சு நிமிர்த்தி கொள்கின்றான். படித்த இளைஞர்கள் அரசாங்கத்தின் தயவை எதிர்பார்த்து எதிர்காலத்தை வீணடிக்காமல் சுய தொழிலை தேடிக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆலோசனையை சமுதாயத்தின் முன் வைத்த படைப்பாளி balachandarஐ கௌரவப்படுத்தும் விதமாக அரசாங்கம் சுய வேலைவாய்ப்பு திட்டத்தை நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியது. ரங்கன் கதாபாத்திரத்தை தாங்கி வந்த கமல் ரொம்பவும் துடிப்பான இளைஞனாகவே வாழ்ந்திருந்தார். இவரை balachandar தொடர்ந்து பயன்படுத்தி பட்டை தீட்டி வந்ததால் கமலுக்குள் புதைந்திருக்கும் கைதேர்ந்த நடிகன் அடையாளம் காட்டப்பட்டான். கமலின் திரைப்பயணத்தில் வறுமையின் நிறம் சிவப்பு நல்ல அடித்தளமாக அமைந்தது. சாமுத்திரிகா லட்சணங்களோடு ஒரு அழகான பெண் சிலையை செய்வதற்காக மாடல் கேட்டால் கொஞ்சம் கூட தயங்காமல் srideviயை அடையாளம் காட்டிவிடலாம். அப்படியொரு அழகு சிலை. படைத்த பிரம்மனே பிரமித்து போகும் அளவுக்கு பிரமாதமான படைப்பு.
அநேகமாக sridevi யின் தந்தைக்கு சிற்பக்கலை தெரிந்திருக்க வேண்டும். sridevi இளமை, அழகு, நடிப்பாற்றல் இவை மூன்றும் ஒன்று கூடும் கூடுதுறை. இந்த தகுதிகள் சீக்கிரமே sridevi யை கனவு தேவதையை ஆக்கியது. அதற்கு அஸ்திவாரம் போட்டு தந்த படமாக வறுமை நிறம் சிவப்பு இருந்தது. இதில் பொறுப்பற்று திரியும் தந்தைக்கு மகளாக ஒரு நாடக நடிகையாக வந்து கதாபாத்திரத்தில் கச்சிதமாக நடித்திருந்தார் sridevi. ஏதோ ஒரு ஆத்திரத்தில் மகனை விரட்டி அடித்துவிட்டு அவனது நினைவுகளில் கலங்கும் தந்தை கதாபாத்திரத்தை பூர்ணம் விஸ்வநாதன் பிரமாதமாக செய்திருந்தார். நண்பர்களாக வரும் எஸ் வி சேகர், திலீப் வேலையில்லா பட்டதாரிகளின் மனவேதனைகளை முகத்தில் தேக்கி நடித்து ரசிகர்களின் பாராட்டை பெற்றனர். நாடக ஆசிரியராக வரும் பிரதாப் போத்தன் அவருக்கே உரிய கிறுக்குத்தனமான நடிப்பை காட்டினார். இயக்குனர் balachandar நல்ல கவிதை பிரியர். பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியாரின் கவிதைகளை தனது படைப்புகளில் பொருத்தமான இடத்தில் பயன்படுத்தி கொள்வது அவரது வழக்கம். வறுமை நிறம் சிவப்பு நாயகன் ரங்கனை பாரதியாரின் தீவிர ரசிகனாக காட்டியிருந்தார். ஒரு தகுதியான இடத்தில் பாரதியின் நல்லதோர் வீணை செய்து என்ற பாடலை பயன்படுத்தி இருந்தார். அதே போல கண்ணதாசன் கவிதையிலும் balachandar உக்கு காதல் இருந்தது. இந்த படத்தில் வரும் ஒரு சவாலான பாடல் சூழ்நிலையை சொல்லி பாட்டெழுதும்படி கண்ணதாசனிடம் சொன்னார். காட்சியின்படி sridevi டியூன் சொல்லியபடி வர கவிதை மனம் கொண்ட கமல் அந்த டியூனுக்கு தகுந்த பாடல் வரிகளை தர வேண்டும். அந்த சர் சந்தர்ப்பத்திலேயே தனது காதலையும் கமல் காட்டிவிட வேண்டும். இதுதான் இயக்குனர் பாடலாசிரியருக்கு சொன்ன சவாலான பாடல் சூழல். தயாரிப்பாளர், இயக்குனர், இசையமைப்பாளர், உதவியாளர்கள், இன்னும் சில முக்கிய பிரமுகர்கள் என ஒரு பெரும் கும்பலே கூடி நின்றது. கண்ணதாசன் பாடல் எழுதும் அழகை வேடிக்கை பார்ப்பதற்கு தன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி கொஞ்சமும் அக்கறை கொள்ளாமல் கற்பனை உலகத்திற்குள் நுழைந்த கண்ணதாசன் கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் தங்கு தடை இல்லாமல் வார்த்தைகளை அருவியாய் கொட்டி பாடலை எழுதி முடித்தாராம். அதுதான் சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரமில்லடி ராஜாத்தி என்கின்ற இந்த பாடல். அதற்கு எம் எஸ் விஸ்வநாதன் பிரமாதமாக இசை மெட்டுகளை கட்ட பாடல் சூப்பர் ஹிட்டானது. இது தவிர பாட்டு ஒன்று பாட போகிறேன் கேளு கேளு தம்பே பாடலும் பிரபலமாகி திரும்பிய திசையெங்கும் முழங்கியது. வறுமையின் நிறம் சிவப்பு அதன் நாயகன் கமலுக்கும் இயக்குனர் பாலச்சந்தருக்கும் பெருமை தேடித்தந்த சிறந்த திரைக்காவியமாக போற்றப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.